புத்திசாலித்தனம் புத்திசாலி எனத் தோன்றுவதோடு ஒன்றல்ல. உங்களை மக்கள் சிரிக்கலாம், சந்தேகப்படலாம், சில நேரங்களில் உங்கள் செயலை முழுக்கப் புரியாமல் போகலாம். ஆனால் உண்மையான ஞானம் என்பது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெளிவு இருக்க வேண்டும். உலகம் கேள்வி கேட்டாலும் அமைதியாக இருக்க வேண்டும். வெற்றி என்பது கைத்தட்டலாலும் கவனத்தாலும் வருவதில்லை. அது பொறுமையாலும் அமைதியான நம்பிக்கையாலும் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கும் திறனாலும் தான் வரும். இன்றைய கதை அதற்கான ஒரு வலுவான நினைவூட்டல். ஒரு தொலைந்த இராச்சியத்தில் ஒரு புத்திசாலியான அமைச்சர் வாழ்ந்தார். அவர் அரசரின் முதன்மை ஆலோசகர். எந்த சிக்கலுக்கும் தீர்வு சொல்லக்கூடியவர். அரசர் அவரை மிக நம்பினார். எந்த முக்கியமான முடிவையும் எடுப்பதற்கு முன் அவரிடம் ஆலோசனை செய்வார். இது மன்றத்தில் இருந்த மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் திறந்த வெளியில் அமைச்சருக்கு எதிராக பேச முடியவில்லை. ஆனாலும் உள்ளுக்குள் பொறாமை கொண்டிருந்தனர். ஒரு நாள் அரசர் அமைச்சரிடம் சொன்னார், நீங்கள் மிகவும் புத்திசாலி. ஆனால் உங்கள் மகன் அவன் ஒரு முட்டாள் போல தெரிகிறான். எதையும் புரிந்து கொள்ளாத மாதிரி இருக்கிறான். அமைச்சர் அதிர்ச்சியடைந்தார். அரசே, ஏன் இப்படி சொல்கிறீர்கள்? என் மகன் முட்டாள் என்று ஏன் நினைக்கிறீர்கள்? அரசர் சொன்னார், ஒவ்வொரு காலையிலும் நான் மக்களிடையே நடந்து செல்லும்போது உன் மகனை பார்க்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் அவனிடம் அதே கேள்வியை கேட்கிறேன். எது மதிப்பு மிக்கது, பொன்னா அல்லது வெள்ளியா? ஒவ்வொரு நாளும் அவன் வெள்ளிதான் என்கிறான். அதனால் எல்லோரும் சிரிக்கிறார்கள். மன்றம் முழுவதும் சிரித்தது. அமைச்சர் எதுவும் சொல்லாமல் வெட்கத்துடன் வீட்டுக்குத் திரும்பினார். வீட்டில் வந்து மகனை அழைத்துக் கேட்டார், உண்மையாகச் சொல், எது மதிப்புமிக்கது, பொன்னா வெள்ளியா? மகன் உடனே சொன்னான், பொன்னுதான் அப்பா. அமைச்சர் குழம்பினார். அப்படியிருக்க அரசரிடம் ஒவ்வொரு நாளும் ஏன் வெள்ளி என்று சொல்லுகிறாய்? மகன் அமைதியாக பதிலளித்தான், அப்பா, ஒவ்வொரு காலையிலும் அரசர் எனக்கு இரண்டு நாணயங்களை முன்வைக்கிறார். ஒன்று பொன், ஒன்று வெள்ளி. பிறகு அவர் சொல்கிறார், எது மதிப்புமிக்கது எடுத்துக்கொள். நான் எப்போதும் வெள்ளி நாணயத்தை எடுத்து விடுகிறேன். அவர் சிரித்துவிட்டு போய் விடுகிறார். அமைச்சர் கோபமாகக் கேட்டார், ஏன் இப்படி செய்கிறாய்? இன்று முழு மன்றமும் உன்னை முட்டாள் என சிரித்தது. மகன் சிரித்து அப்பாவின் கையை பிடித்து தனது அறைக்குள் அழைத்துச் சென்றான். அங்கு ஒரு சிறிய மரப்பெட்டியை திறந்தான். அதற்குள் நூற்றுக்கணக்கான வெள்ளி நாணயங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன.
அமைச்சர் அதிசயித்தார். இவையெல்லாம் எங்கே கிடைத்தது? மகன் சிரித்துக்கொண்டே சொன்னான், இவையெல்லாம் அரசர் தினமும் கொடுத்த வெள்ளி நாணயங்கள். ஒரு நாள் நான் பொன் நாணயத்தை எடுத்து விட்டால் அவர் புரிந்து கொள்வார் நான் உண்மையை அறிவதை. அதன்பின் அவர் கேள்வி கேட்பதையே நிறுத்திவிடுவார். அப்போ தினமும் கிடைக்கும் நாணயம் நின்று போய்விடும். ஒருமுறை பொன் வாங்குவதற்கு பதிலாக நான் ஒவ்வொரு நாளும் வெள்ளி சேர்ப்பதையே விரும்புகிறேன். அரசர் என்னை முட்டாள் என்று சிரிக்கிறார். ஆனால் நான் என்ன செய்கிறேன் என்று நன்கு அறிவேன். நான் சும்மா நாணயங்கள் சேகரிக்கிறதே இல்லை. பொறுமையையும் அமைதியையும் நீண்டகால யோசனையையும் கற்றுக்கொள்கிறேன். அதை எல்லோரும் புரிந்து கொள்ள முடியாது. அந்த கணத்தில் அமைச்சரின் கண்கள் பெருமையால் பளபளத்தன. உண்மையான புத்திசாலித்தனம் உலகிற்கு சில நேரங்களில் முட்டாள்தனமாகத் தோன்றலாம் என்பதை அவர் உணர்ந்தார். ஆனால் அறிவாளிகள் தங்களை நிரூபிக்கத் தேவையில்லை. அவர்களின் செயல்களே அவர்களுக்குப் பேசும். அந்த நாளிலிருந்து யாராவது அவரது மகனை முட்டாள் என்று சொன்னால் அமைச்சர் சிரித்துக் கொண்டு விட்டு செல்வார். ஏனெனில் உண்மையான ஞானத்தை அறிய உண்மையான ஞானிகள் மட்டுமே முடியும். உண்மையான வாழ்க்கையிலும் இரண்டு வகை மனிதர்கள் இருப்பார்கள். அதிகம் செய்யாமல் பெரிய வார்த்தை பேசுபவர்கள், அதிகம் சாதித்தும் அமைதியாக இருப்பவர்கள். அமைச்சரின் மகன் புத்திசாலித்தனமாக தனது நலனுக்காக அமைதியாக முடிவு எடுத்தான். அவன் காட்டிக் கொள்ளவில்லை, யாரையும் தவறாக நிரூபிக்க முயலவில்லை. அவன் சும்மா கவனமாக இருந்தான். அதுபோல நீங்களும் சரி என்று தெரிந்த வழியில் நடப்பீர்கள் என்றால் மக்கள் என்ன சொன்னாலும் பேச போஸ்ட். ஒரு நாள் உங்கள் செயல்களின் விளைவுகள் அவர்களின் கருத்துக்களை விட வலிமையாக சத்தம் போடும். இந்த கதை உங்களுக்கு ஊக்கமளித்தால் லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கருத்துக்களில் பகிரவும்.